ஃபுல் சாங்லாம் இல்லை சகோ, ஒரு குட்டி கதை தான் சொல்ல போகிறேன். ஒரு சின்ன பொண்ணு தன்னோட வீட்டுக்கு வெளில விளையாடிட்டு இருந்தாளாம். அப்போது அவள் புதுசாக ஒரு முட்டையை பார்த்தாளாம். அந்த கோழி முட்டையை தன்னோட வீட்டில் கோழி அடக்காக்குற முட்டைகளோட சேர்த்து எடுத்துகிட்டு போய் வச்சாளாம். ஒரு நாள் அதிலிருந்து முட்டையெல்லாம் பொரிஞ்சு கோழி குஞ்செல்லாம் வெளியில் வந்துச்சாம். அந்த குட்டி பொண்ணு வச்ச முட்டை ஒரு குருவியோட முட்டையாம். அந்த குருவி குஞ்சும் அதுலேருந்து அழகாக வெளியில் வந்துச்சாம். அந்த குருவி கோழியை தான் தன்னோட அம்மான்னு நினச்சி வளர்ந்து வந்துச்சாம். ஒரு நாள் அந்த குருவி குஞ்சு வானத்தை பார்த்துச்சாம். அங்கே நிறைய குருவிகள் பறந்துட்டு இருந்துச்சாம். பழங்களையும் சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். இந்த குருவி குஞ்சு அதை பார்த்து, நம்மளும் இந்த குருவியாக பிறந்து இருந்தா சந்தோஷமாக வானத்தில் பறந்துட்டு நல்ல நல்ல பழங்களை சாப்பிட்டுட்டு இருந்துக்கலான்னு வருத்தப்பட்டுச்சாம். இது போல தாங்க இங்கே நிறைய பேருக்கு திறமை இருந்தும் ஒரு கூட்டுக்குள்ளே அடைஞ்சு மற்றவங்கள பார்த்து ஏக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் அப்படி தான் இருக்கீங்கன்னா தைரியமாக வெளியே வாங்க. உங்ககிட்ட இருக்க திறமையை இந்த உலகத்துக்கு காட்டுங்க. இது நமக்கான உலகம். இங்கே நல்ல செயல்களை செய்ய நம்ம யாருக்கும் பயப்பட வேணாம். தைரியமாக வெளியில் வாங்க. சுதந்திரமாக இந்த உலகத்தை பாருங்கள். சுதந்திரமாக இருங்க. நல்லதையே நினச்சி நல்லதையே செய்வோம். முயற்சி என்றைக்கும் தோக்காது சகோ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நான் உங்கள் சகோ.